ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மாதிரி ஒரு cricket பிளேயரை வந்து பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். உங்களுடைய பங்களிப்பு வந்து பாகிஸ்தானையும் தாண்டி cricket டுக்கு வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி பாபர் அசாமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கிங் கோலி வந்து பேசியிருக்காருங்க. பாபர் அசாமும் சரி கோலியும் சரி, நம்ம வந்து அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து பல பிரச்சனைகளில் வந்து இருந்தாலுமே கூட ஒரு விளையாட்டு ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது virat kohli வந்து கஷ்டப்படும் போது babar azam support பண்ணியிருக்காரு. babar azam வந்து கஷ்டப்படும் பொழுது கோலியும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காரு. virat kohli ஒரு காலகட்டத்தில் வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருந்தார், யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிங்கிற மாதிரி. அந்த சமயத்தில் வந்து babar azam வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா virat kohli யை வந்து virat kohli க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து போஸ்டர்ஸ்லாம் வந்து போட்டார். அதே மாதிரி வந்து babar azam வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறப்ப அவருக்கு எதிரான விமர்சனங்கள்லாம் வரும்போது virat kohli யும் பார்த்தீங்க அப்படின்னா பாபருக்கு வந்து ஆதரவாக வந்து சில கருத்துக்கள்லாம் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து கோலியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் அக்ரஸிவாக இருந்தாலுமே கூட அந்த களத்துக்கு வெளில இல்லை மேட்ச் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த அந்த அக்ரஷனை கண்டினியூ பண்ண மாட்டார், நார்மலாக மாறிடுவார். ஸ்டீவ் ஸ்மித்துக்கு எதிராக நம்ம இந்திய வீரர்கள்லாம் வந்து கோஷமிட்டப்போ கூட வந்து அவரை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு ஸ்மித்துக்கு ஆதரவாக வந்து இருந்தார். ஸோ cricket டில் வந்து ஒரு நல்ல வீரர் அப்படிங்கிறத தாண்டி நல்ல மனுஷன் வந்து virat kohli. இப்போ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா பாபர் அசாமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. ஒரு புறம் வந்து babar azam பார்த்தீங்கன்னா அவராகவே வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து விலகிட்டார். ஏன்னா அவர் மேலே வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. cricket டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்டனாக இருக்கட்டும் ஒரு பிளேயராக இருக்கட்டும் தொடர்ந்து வெற்றிகளை கொடுக்குற வரைக்கும் தான் அவருக்கு வந்து ஃபேவராக cricket போர்டும் இருக்கும், ஃபேன்ஸும் வந்து இருப்பாங்க. ஒரு சில வீரர்கள் virat kohli, rohit sharma, தோனி இந்த மாதிரி வீரர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா சில ஹேட்டர்ஸ் வந்து இருக்க தான் வந்து செய்வாங்க. அப்படி இருக்கிறப்ப babar azam பார்த்தீங்கன்னா நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவரே வந்து விலகிட்டார். ஏன்னா இனிமேல் இதே நிலை தொடர்ந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து பல விமர்சனங்கள் வந்து வரும், பேட்டிங்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, பேசாமல் நம்ம கேப்டன் பொறுப்புலேருந்து விலகிட்டு நம்மளாவே ஓகே அவங்களா தூக்கிறதுக்கு முன்னாடி நம்மளாக விலகிட்டு நம்ம வேலையை பார்ப்போம், பேட்டிங்கில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதவி விலகிட்டு அவரும் அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து சொன்னார். ஸோ தொடர்ந்து பாகிஸ்தான் cricket டுக்கு என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துட்டே தான் வந்து இருப்பேன், பேட்டிங்கில் இனிமேல் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாபர் வந்து பேசியிருந்தார். இப்போ virat kohli வந்து பாபர் அசாம்கிட்ட வந்து பேசியிருக்காரு. உங்களை மாதிரி ஒரு பிளேயர் வந்து பாகிஸ்தான் cricket டுக்கு வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி cricket டுக்கு உங்களோட பங்களிப்பு வந்து தேவைப்படுது, பாகிஸ்தான் cricket டுக்கு மட்டும் வந்து கிடையாது. தொடர்ந்து 3 ஃபார்மெட்லையும் வந்து நல்லா ஆடுறது, கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். ஸோ நீங்கள் வந்து அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உலகின் தலை சிறந்த வீரர் அப்படிங்கிறதுல டவுட்டே வந்து கிடையாது. தொடர்ந்து வந்து ஆடுங்க, திரும்ப வந்து பதவி வந்து உங்களை தேடி வரணும், அந்த அளவுக்கு வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸை நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ தொடர்ந்து நல்லா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து virat kohli வந்து பேசியிருப்பார். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா babar azam வந்து நமக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. T20 world cup வந்து ஜெயிச்சிட்டீங்க, 50 ஒரு வேர்ல்டு கப்பும் ஜெயிச்சிருக்கீங்க, டெஸ்ட்டு மட்டும் வந்து இன்னும் பேலன்ஸ் வந்து இருக்குது, டெஸ்ட்டும் வந்து 2 முறை ஃபைனல் போய் தோற்றுருக்கீங்க, இந்த முறை நல்லா ஆடிருக்கீங்க, டேபிள் டாப்பராக வந்திருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி நீங்களும் வந்து நல்லா வந்து ஆடணும். இந்த முறை நடக்க போகிற டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் வந்து இந்தியா கப்பு வாங்கணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். ஒரு ஆசிய அணி வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை அதுவும் வந்து இங்கிலாந்து நாட்டில் போயிட்டு அந்த நாட்டில் நடக்க போகிற ஃபைனல் போட்டியில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் வந்திருக்கும். வாழ்த்துக்கள் கோலி அப்படின்னு வந்து பாபர் அசாமும் பார்த்தீங்க அப்படின்னா கோலிக்கும் இந்திய அணிக்கும் வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.